அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பயனுள்ள சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GOAT படத்தில் விஜயகாந்த் சீனை பார்த்ததும் சூப்பர் ஸ்டார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் நடித்த தி GOAT படத்தை தொடர்ந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் நடிகர் விஜயகாந்த் நடிக்கக்கூடிய இரண்டாவது படம் எது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. இந்த தகவல் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் ரசிகர்களை பெருமளவில் சந்தோஷத்தில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது குறித்தும் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸை அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி விஜயின் 68வது படம் வெங்கட் பிரபு இயக்கத்தில் அபாரமாக வந்திருக்கு. அதுதாங்க GOAT படம். இந்த படத்தில் அவருடன் இணைந்து பிரசாந்த், மோகன் உள்பட பலர் நடித்து வந்துட்டு இருக்காங்க. சிறப்பு தோற்றத்தில் விஜயகாந்தும் ஏஐ தொழில்நுட்பத்தில் முதன்முறையாக நடிக்கிறாரு. இதனால படத்தின் மீது எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். GOAT படம் வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக போகிறது. இந்த படத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு படத்தின் முதல் சிங்கிள் வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்றது. முதல் சிங்கிளில் அதிரடியாக தன் நண்பர்களுடன் இணைந்து விசல் போடு அப்படின்னு பாடலுக்கு ஆட்டம் போட்டிருந்தாரு விஜய். சின்ன சின்ன கண்கள் என இரண்டாவது சிங்கிள் பாடல் வெளியானது. இதுவும் ரசிக்கும் வகையிலேயே இருந்திருக்கு. இந்த படத்துல விஜய் இரட்டை வேடம், அவற்றில் ஒன்றை வித்தியாசமாக காட்ட வேண்டும் அப்படின்னு டிஏஜிங் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்படித்தான் மகன் கேரக்டரை உருவாக்கியும் இருக்காங்களாம் இயக்குனர். இந்த படத்துல விஜயகாந்த் கேரக்டரை ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கி இருக்காங்களாம். இதை விஜயகாந்த் மனைவி பிரேமலதாவும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. மேலும் விஜயகாந்த் வரக்கூடிய காட்சி படத்துல 2.5 நிமிடம் வருமா. இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிக்கு முன்பு வருகிறதா. விஜயகாந்த் வரும் காட்சிகள் நம்பகத்தன்மையுடன் இருக்க வேண்டும், அப்படி இல்லாத பட்சத்தில் அதை வைக்க வேண்டாம் அப்படின்னு விஜய் உறுதியாக சொல்லியிருக்காரு. தற்போது விஜயகாந்த் வரக்கூடிய காட்சிகளை பார்த்த ரஜினிகாந்த் வியந்து போயிருக்காரு. அவர் மேல மிகுந்த அன்பு கொண்டவர் தான் சூப்பர் ஸ்டார். அவரை பாராட்டியதால படக்குழு உற்சாகம் அடைந்திருக்கிறதாக சொல்லப்படுதுங்க.
இந்த நிலையில விஜய் நடித்த தி GOAT படத்தை தொடர்ந்து AI தொழில்நுட்பத்தில் நடிகர் விஜயகாந்த் நடிக்கக்கூடிய இரண்டாவது படத்தை பற்றியும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இந்த தகவல் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் ரசிகர்களை பெரும் அளவில் சந்தோஷத்தில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். கடந்த 1980களை மதுரையில் இருந்து தன் நண்பர் இப்ராஹிம் ராவத்தாருடன் சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடி வந்தவர் தான் விஜயராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜயகாந்த். பிறகு ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவின் அடையாளமாக மாறிப்போனார். கேப்டன் அப்படின்னு அழைக்கப்பட்ட விஜயகாந்த் 150க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடித்தார். இதுல பெரும்பாலும் வெற்றி படங்களையே கொடுத்திருக்காரு. திரைப்பட கல்லூரியில படித்த மாணவர்களை நம்பாத நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் மத்தியில விஜயகாந்த் தான் அவர்களை முழுமையாக நம்பி தன் படங்களை இயக்க அனுமதித்தார். தன்னுடைய தயாரிப்பு நிறுவனம் மூலமாக அவர்களது பல படங்களையும் தயாரித்தார். திரைப்பட கல்லூரி சேர்ந்த 41 புதுமுக இயக்குநர்களுக்கு இப்படி வாய்ப்பளித்தவர் கேப்டன் விஜயகாந்த். தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்க தலைவராக அவர் இருந்த காலகட்டத்தில் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் போன்ற வெளிநாடுகளில் நட்சத்திர கலை இரவு நிகழ்ச்சிகளை நடத்தி அதில் ரஜினி, கமல் போன்ற ஜாம்பவான் நடிகர்களை கலந்து கொள்ள செய்து நடிகர் சங்கத்துக்கு பல ஆண்டுகளாக இருந்த பல கோடி ரூபாய் கடனை அடைத்திருக்காரு. அப்போதே பெரிய தொகையாக ரூபாய் 1.75 கோடி சங்கம் இருப்பதாகவும் வைத்தார். தமிழ் சினிமாவில் மட்டுமின்றி தமிழக அரசியல்லையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் விஜயகாந்த். தேமுதிக என்ற கட்சியை 2005வது ஆண்டுல துவங்கி 2016வது ஆண்டுல திமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இரண்டாவது இடத்துல எதிர்கட்சி தலைவராக சட்டசபையிலையும் அமர்ந்தார். ஆனால் காலத்தின் அலங்கோலமாக கேப்டன் உடல்நலம் குன்றி 6-7 ஆண்டுகளாக நோயுடன் போராடி கடந்த ஆண்டு டிசம்பர்ல மறைந்தார். மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு மரியாதை செய்யும் விதமாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்திருக்கக்கூடிய தி GOAT படத்தில் விஜயகாந்த் இடம்பெறும் சில காட்சிகளை AI தொழில்நுட்பத்தில் இடம்பெற செய்திருக்காங்க. ஒரு நிமிடம் படத்தில் வரக்கூடிய இந்த காட்சியில் கேப்டனுக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில் அந்த காட்சியை இயக்குனர் வெங்கட் பிரபு உருவாக்கியுள்ளதாக சொல்லப்படுது. இப்போது இன்னொரு படத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் AI தொழில்நுட்பத்தில் நடிப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. விஜயகாந்தின் இரண்டாவது மகன் சண்முக பாண்டியன் நடித்திருக்க படைத்தலைவன் படத்திலையும் விஜயகாந்த் இடம்பெறும் வகையில் AI தொழில்நுட்பத்தில் அவர் நடிக்க வைக்கப்பட்டிருக்காராம். இந்த படத்துல கேமியோ ரோல்ல நடிகர் ராகவா லாரன்ஸும் நடித்திருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
விஜயகாந்த் அவரது மகன் சண்முக பாண்டியன் படத்துல நடிப்பது அவரது ரசிகர்களை சந்தோஷப்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனை அடுத்து தன்னுடைய 50வது பிறந்த நாளை நடிகர் விஜய் கொண்டாடினார். தமிழ் சினிமாவில் கோலோச்சி வரக்கூடிய உச்ச நடிகராக இருந்து வரக்கூடிய வேளையில் சினிமாவில் இருந்து ஒட்டுமொத்தமாக விலகிவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட உள்ளேன் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின தொடங்கிய தினத்தில் அறிவித்திருக்காரு. தற்போது அவரது நடிப்பில் தி GOAT படம் உருவாகி வந்துட்டுருக்கு. படத்தின் சிஜி வேலைகள் ஒருபுறம் நடைபெற்று கொண்டிருந்தாலும் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு விரைவில் தொடங்க இருப்பதாக சொல்லப்படுதுங்க. கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டையே பதற்றத்திற்கு உள்ளாக்குச்சு. இந்த சம்பவத்தையொட்டி நடிகர் விஜய் திமுக அரசை கடுமையா விமர்சித்து கண்டன அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சிக்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதலும் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு அதாவது ஜூன் 22ஆம் தேதி 50வது பிறந்த நாள். தனது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்ல தவெகவினர் யாரும் ஈடுபட வேண்டாம் அப்படின்னும் கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவவும் உத்தரவிட்டிருந்தார். விஜயின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நடிப்பில் வெளியாகி சக்கை போடு போட்ட கத்தி, துப்பாக்கி, போக்கிரி, கில்லி, மாஸ்டர் உள்ளிட்ட படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட இருந்தது. இதனை ரசிகர்கள் கொண்டாடிய வீடியோக்களும் இணையத்தில் உலா வந்து கொண்டுதான் இருக்கு. விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு அரசியல்வாதிகள் தொடங்கி திரை பிரபலங்கள் அப்படின்னு பலரும் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வராங்க. ஆனாலும் விஜய் நடிப்பில் அடுத்து வெளியாக இருக்கக்கூடிய தி GOAT படத்தின் அப்டேட்டுகளை மாறி மாறி படக்குழு வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சின்ன சின்ன கண்கள் பாடலும் வெளியாகியிருக்கு. இந்த பாடலை விஜய் மற்றும் மறைந்த பாடகி பவதாரணி பாடியிருக்காங்க. பவதாரியின் குரல் AI தொழில்நுட்பத்தின் மூலம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பாடல் தொடர்பான அப்டேட்டுகளை விஜயும் வெளியிட்டு வருவது பிறந்தநாள் கொண்டாட்டத்தன வேண்டாம் என கூறிவிட்டு விஜய் தி GOAT படத்தின் அப்டேட்டுகளை வெளியிட்டு ரசிகர்களுக்கு பிறந்த நாள் ட்ரீட் கொடுத்திருக்கின்றாரா என கேள்வியும் எழுந்திருக்கு. அதே நேரத்தில் சென்னை புறநகர் மாவட்ட விஜய் ரசிகர் மன்ற தலைவர் ECR Saravanan ஏற்பாட்டில் நடைபெற்றதாக கூறப்படும் விஜய் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தீ விபத்து ஏற்பட்டதில் ஒரு சிறுவன் உள்பட இருவருக்கு தீக்காயம் ஏற்பட்டிருக்கு. விஜயின் உத்தரவை விஜய் ரசிகர் மன்ற தலைவரை மதிக்காததும் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்குங்க. இந்த நிலையில் தி GOAT படத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட கிளிம்ஸ் திரையரங்குகளில் இடைவேளை காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டிருக்கு.
இது படம் பார்க்க சென்ற ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக அமைந்தும் இருக்கு. இது விஜய் ரசிகர்களுக்கு அவரது பிறந்த நாள் ட்ரீட்டாக பார்க்கப்படுது. மேலும் வெள்ளித்திரையில விஜயை பார்த்த ரசிகர்கள் திரையரங்க திருவிழா போல மாற்றியும் இருக்காங்க. இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேகமாக பரவி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கியிருக்க படம் தாங்க GOAT the greatest of all time அப்படின்னு மீனாட்சி சௌத்ரி, மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, ஜெயராம், ஸ்னேகா உள்பட பலர் நடித்திருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கக்கூடிய இந்த படத்தை AGS நிறுவனம் தயாரிக்கிறாங்க. விஜயின் 50வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த படத்தின் கிளிப்ஸ் வீடியோ படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அதை டிகோடிங் செய்திருக்க நெட்டிசன்கள் டைம் டிராவல் பின்னணியை கொண்ட இந்த படத்தின் கதை 2050 நடப்பது போல அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்காங்க. அதற்கு ஆதாரமாக வீடியோவின் ஓரிடத்துல big of 11 million by 2050 அப்படின்னு எழுதப்பட்டிருக்குமா. இந்த வாசகத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மாஸ்கோவில் நடக்கக்கூடிய சேசிங் காட்சிகள், தந்தை மகன் அப்படின்னு இரண்டு விஜயும் பைக்கில் பரபரப்பாக செல்வது, ஹோட்டலில் நடக்கக்கூடிய ஸ்டண்ட் காட்சி அப்படின்னு 50 நொடி கிளிம்ஸ் வீடியோ ரசிகர்களை குஷிப்படுத்தி இருக்கிறது. இந்த படம் செப்டம்பர் 5 வெளியாக போகிறது.